பாவம் சந்தர்ப்பம் கிடைத்தது, அந்த பாவத்திலிருந்து என்னை பாதுகாத்தேன் யா அல்லாஹ், எனக்கு விமோசனத்தை தந்தருள்வாயாக என்று கேட்டார். கண்ணியமானவர்களே, இது ஒரு சம்பவம். எப்பொழுது நாம் தனிமையில் தவறு செய்ய சந்தர்ப்பம் கிடைத்து அதிலிருந்து நம்மை பாதுகாத்தால் உலகத்திலும் விமோசனம், நாளை மறுமையிலும் அல்லாஹ் மிகப்பெரிய அந்தஸ்தை தருவான். எந்த அளவுக்கு தருவான் என்றால் சக்கராத்துடைய நேரம் சிறந்ததாக அமையும். இமாம் ஹாக்கிம், இமாம் திர்மிதி ரஹிமஹுமுல்லாஹு தஆலா அன்ஹுமா இந்த ஹதீஸை சஹீஹான சனதின்படி பதிவு செய்திருக்கிறார்கள். கானல் கிஃபில் மின் பனி இஸ்ராயீல், பனி இஸ்ராயல்களுடைய காலத்தில் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் இருந்தார். அவருடைய பெயர் கிஃபில். இவர் எப்படிப்பட்டவர் என்றால் அவருக்கு விருப்பமான பெண்களுடன் தகாத உறவுகளை மேற்கொள்வார். அவருடைய ஹொபியாக இருந்தது என்று பார்க்கின்றோம். கண்ணியமானவர்களே, இந்த மிம்பர் அமானிதமான இடம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறி இருக்கிறார்கள். குர்ஆன் ஹதீஸை உம்மத்துக்கு bayan செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்றோம். பணம் படைத்தவர்கள், அவர்களை மாத்திரம் சொல்லவில்லை, ஏழையாக இருந்தாலும் பணம் எங்கிருந்தோ வந்துவிட்டது என்றால் தனிமையில் தப்பு செய்ய சந்தர்ப்பம் கிடைத்தால் அவர்கள் அதில் ஈடுபடுகிறார்கள் ஈடுபடுகிறார்கள்.
Heart of Trading.
கண்ணியமானவர்களே, இந்த பனி இஸ்ரேல்களை சேர்ந்த இந்த கிஃபில் செல்வந்தர் மிகப்பெரிய சீமான், காலா காலம் நாளுக்கு நாள் இந்த பாவத்தில் ஈடுபட்டார். ஒரு நாள் ஒரே ஒரு பெண்மணி, அவளும் அழகும் சௌந்தரியமும் உள்ள அழகு பெண்ணாக இருந்தாள், ஆனால் கஷ்டத்தில் வளர்ந்த பெண், அவருடைய வறுமை கோட்டின் கீழால் வாழக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாள். இன்று பார்க்கின்றோம், அதிகமானவர்கள் வறுமையில் இருக்கக்கூடியவர்கள் தப்புகள் தவறுகள் செய்கிறார்கள். கண்ணியமானவர்களை ஏன் ஏன் செய்கிறார்கள்? அவருடைய வறுமையின் காரணமாக. கண்ணியமானவர்களே, அதிலிருந்து ஒவ்வொரு மனிதனும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த பெண்மணி இவரிடம் வந்தால் அந்த செல்வந்தரும் இந்த தகாத காரியத்தில் ஈடுபடுவதற்கு முன்னோக்கினார். அந்த பெண்மணியுடன் பேச்சுவார்த்தை நடந்தது. உன்னுடைய அந்த முத்திரையை, அந்த தகாத காரியத்தில் ஈடுபடுவதற்கு உனக்கு எவ்வளவு பணம் வேணும்? அந்த பெண்மணி சொன்னால் அறுபது திர்ஹம் அல்லது தீனார். இப்பொழுது அந்த மனிதர் இவருடைய ஆசையை பூர்த்தி செய்ய முற்பட்ட பொழுது அந்த பெண்மணி சொன்னால், அல்லாஹ்வை பயந்து கொள்வீராக, எனக்கும் உனக்கும் மத்தியில் அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கின்றான், இந்த ஊர் மக்கள் உன்னை பார்க்கவில்லை, உனக்கு கண்ணியம் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் தந்து உன்னை மதிக்கிறார்கள் இந்த சமூகம். ஆனால் இந்த காரியத்தை செய்வதற்கு நீ என்னுடன் முற்படுகின்றாயே, ஆனால் அதற்கு என்னையும் உன்னையும் அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கின்றானே என்று சொன்ன பொழுது இவ்வளவு காலமும் இந்த தவறை தப்பை செய்த மனிதருடைய உள்ளத்தில் ஒரு பயம் வந்தது, பயம் வந்தது. கண்ணியமானவர்களே, நன்று நிதானமாக சிந்தித்து பாருங்கள், நிதானமாக சிந்தித்து பாருங்கள். இந்த மனிதன் பயப்படுகின்றான், அழுகின்றான். அந்த அறுபது தீனார் அல்லது திர்ஹத்தை அப்படியே கொடுத்து விட்டு அந்த பெண்மணியை அனுப்பி விடுகின்றான். மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துக் கொண்டிருந்தது. அந்த பெண்மணி எப்பொழுது வீட்டு வாசலை விட்டு வெளியேறினாரோ உடனடியாக அல்லாஹ் மலக்குல் மௌத்தை அனுப்பி அவருடைய ரூஹை கைப்பற்றினான். சுபஹானல்லாஹ். பாருங்கள், யாரெல்லாம் மானக்கேடான வெறுக்கத்தக்க செயல்களில் ரகசியமாக அல்லது பரகசியமாக ஈடுபடுகிறார்களோ அவருடைய ஈமான் கலட்டப்படும், ஈமான் கலட்டப்படும், அவருடைய வாழ்க்கையில் பரக்கத் இருக்காது. இதை கண்கூடாக நானும் நீங்களும் இன்று பார்க்கின்றோம். மலக்குல் மௌத் இவருடைய ரூஹை கைப்பற்றினார். மனிதர்களுக்கு ஆச்சரியம், மிக செல்வந்தர் இன்றைய இரவு மௌத்தாகிவிட்டார். மனிதர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்ள வருகின்றார்கள். இன்னும் ஒரு ஆச்சரியம் அவருடைய வீட்டு வாசலில் காத்திருந்தது. மனிதர்கள் வந்து பார்த்தார்கள், அவருடைய வீட்டு வாசலில் எழுதப்பட்டிருந்தது, இன்னல்லாஹ கத் கஃபர லில் கிஃபில். கிஃபில் வாழ்க்கையில் செய்த அத்துணை தவறுகளையும் தப்புகளையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். சுப்ஹானல்லாஹ்.